நடிகர் ரஜினியின் ரசிகர்களில் பெரும்பாலானவர்கள் ஐம்பது வயதை கடந்துவிட்டனர். ஆனால் இன்றும் rajini ஒரு சந்திப்பிற்கு அழைப்பு விடுத்தால் இளைஞர்களைப் போல் ஆர்வத்துடன் அவரை பார்க்க திரள்கின்றனர். rajini அரசியலுக்கு வருவார் வருவார் என்று பலர் காத்திருந்தாலும் இது பற்றி தெளிவாக ரசிகர்களிடம் எடுத்து கூறாத rajini தொடர்ந்து குழப்பி வருகிறார். இது குறித்து மன உளைச்சல் அடைந்த ரசிகர் ஒருவர் ரஜினியிடம் நேருக்கு நேராக துணிச்சலுடன் கேட்டுள்ளார். நேற்றைய புகைப்பட நிகழ்ச்சியின் போது எது நடந்தாலும் கேட்டே தீர வேண்டும் என்று பல தடைகளையும் மீறி ரஜினியிடம் துணிவாகவே கேட்டுவிட்டார் ஒரு ரசிகர். தலைவா, நீங்கள் அரசியலுக்கு வருவதும் வராததும் உங்கள் தனிப்பட்ட விருப்பம், அதை நாங்கள் வற்புறுத்தவில்லை. ஆனால் வருகிறீர்களா இல்லையா என்பதை மட்டும் தெளிவாக சொல்லிவிடுங்கள். எங்களை போன்ற ரசிகர்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் உங்கள் படம் ரிலீஸ் ஆகும் போது போஸ்டர் ஒட்டுவது, கட் அவுட் வைப்பது என்று நாங்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அதனால் rajini ரசிகர்கள் என்ற முத்திரை எங்கள் மீது குத்தப்படுவதால் எந்த கட்சியும் எங்களை அங்கீகரித்து சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு பெரிய பொறுப்புகள் எதையும் கொடுப்பதில்லை. இவ்வளவு நாள் நான் rajini ரசிகன் என்ற முத்திரை இல்லாமல் இருந்திருந்தால் அதிமுகவில் இப்போது மாவட்ட செயலாளர் அளவுக்கு உயர்ந்திருப்பேன். இப்போதும் சொல்கிறேன், நீங்கள் அரசியலுக்கு வந்தாலும் வராவிட்டாலும் நாங்கள் உங்கள் ரசிகராகத்தான் இருப்போம். ஆனாலும் நீங்கள் அரசியலுக்கு வருவீர்களா வரமாட்டீர்களா என்பதை மட்டும் தெளிவாக கூறிவிடுங்கள் என்று முகத்தில் அடித்தது போல் சொல்லிவிட்டார் அந்த ரசிகர். சிறிது நேரம் என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் திகைத்த rajini சீக்கிரம் நல்லது நடக்கும் என்று வழக்கம் போல் குழப்பமான பதிலை கூறி ரசிகரை அனுப்பிவிட்டார். மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.